ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணியிலிருந்து 8:30 மணி வரை Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த 4 வாரங்களாக ஹதரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் ஆதாரங்களை காட்டி உங்கள் முன்னால் நாம் விளக்கியிருந்தோம். நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்த பல சகோதரர்கள் ஹதரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கின்றீர்களே என்று கேள்வி வினாக்கள் மூலமாக தங்களுடைய புருவங்களை உயர்த்தி இருக்கிறார்கள். எனவே அவைகளுக்கு பதில் சொல்ல நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாதத்தின் அடிப்படையாக ஒரு இறை அறிவிப்பை வைத்தார்கள். அந்த இறை அறிவிப்பு என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர் மசீஹ் இப்னு மரியம் இறந்துவிட்டார், அவரின் சாயலில் வாக்குறுதிக்கு ஏற்ப நீர் வந்திருக்கிறீர் என்று இறைவன் அவர்களுக்கு அறிவித்ததாக அவர்கள் கூறினார்கள். இதுதான் அவர்களுடைய வாதத்தின் அடிப்படை. இதுதான் அவர்களுடைய வாதத்தின் முதன்மையான வாதமாக அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் மசீஹ் இப்னு மரியம் இறந்து விட்டார், அவரின் சாயலில் வாக்குறுதிக்கேற்ப நீர் வந்திருக்கிறீர் என்று இறைவன் தனக்கு அறிவித்ததாக ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இந்த இறை அறிவிப்பை நம்ம பார்க்கின்ற பொழுது இதில் 2 அம்சங்கள் அடங்கியிருக்கிறது.
ஒன்று, ஹதரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பது ஒரு அம்சம். இரண்டாவது, நானே வரவேண்டிய அந்த Isa என்பது. ஒன்று, ஹதரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். இரண்டாவது, எந்த Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சாயலில் வாக்குறுதிக்கு ஏற்ப நான் வந்திருக்கிறேன் என்று ஹஸரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவித்தார்கள். இப்ப ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடையவில்லை, இன்றளவும் உயிருடன் உடலுடன் வானத்தில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வாதமே அடிபட்டு போயிடும். இரண்டாவது பகுதிக்கு நாம் செல்ல வேண்டியதே இல்லை. ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பது பொய் என்றால் இந்த வாதத்தினுடைய இரண்டாவது பகுதி வாக்குறுதிக்கு ஏற்ப தோன்றிய அந்த Isa நீதான் என்கின்ற அந்த வாதமும் அடிபட்டு போகிறது. எனவே ஆலிம் பெருமக்கள் திருக்குர்ஆனிலிருந்து Hadhis களிலிருந்து ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றளவும் விண்ணில் உயிருடன் இருக்கிறார்கள், கடந்த 2000 ஆண்டுகளாக விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிரூபித்து காட்டினால் Ahmadiyya Muslim Jamaath முடிந்து போய்விட்டது. ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதமும் பொய்யானதாகிவிடும். ஏன் முன்வரவில்லை? திருக்குர்ஆனிலிருந்து வசனங்களை எடுத்து வைத்து ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றளவும் ஒரு மனிதன ரசூல் என்ற நிலையில், ஒரு மனிதன் என்ற நிலையில் விண்ணில் வாழ்கிறார்கள் என்பதை ஏன் நிரூபிக்க முடியவில்லை? ஆனால் நான் கடந்த நிகழ்ச்சியிலும் கூறியது போன்று இவர்களால் ஆதாரத்தை காட்டவே முடியாது. நிராசை அடைந்து இவர்கள் இந்த கொள்கையை கைவிட்டு விடுவார்கள். மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் இதை எழுதி வச்சிருக்கிறார்கள். ஒரு காலத்துல இந்த மௌலைமார்கள் இந்த Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் இருக்கின்றார்கள் என்கின்ற கொள்கையை கைவிட்டு விடுவார்கள் என்று ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுடைய சந்ததிகளாலும் நிரூபித்து காட்ட முடியாது, சந்ததிகளின் சந்ததிகளாலும் நிரூபித்து காட்ட முடியாது. எவராலும் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் உயிரோடு பவனி வருகிறார் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியாது என்று ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதம் கடந்த 120 ஆண்டுகளாக Ahmadiyya Muslim ஜமாத்தால் எடுத்து வைக்கப்பட்டு வருகிறது. பல ஆதாரங்களை திருக்குர்ஆனிலிருந்து நாம் எடுத்து வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு ஆதாரங்களை நாம் எடுத்து வைக்கின்ற பொழுதும் அதற்கு தகுந்த ஆதாரங்களை இந்த ஆலிம்களால் திருக்குர்ஆனிலிருந்தோ ஹதீஸ்களிலிருந்தோ எடுத்து காட்ட முடியாது. மாறாக இன்றைய இந்த ஆலிம்கள் பாமர முஸ்லீம்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாமர முஸ்லீம்கள் திருக்குர்ஆனினுடைய வசனங்களுக்கு விரிவுரையை இந்த மௌலவிமார்களிடம்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த மௌலவிமார்கள் பகுத்தறிவை ஒருபுறம் தூக்கி வைத்துவிட்டு பகுத்தறிவுக்கு மாற்றமான முறையில் ஒரு கொள்கை உடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்று இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமோ அப்போது இந்த இஸ்லாம் மகோதன நிலையை அடையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத்தில்தான் இஸ்லாத்தினுடைய எழுச்சி இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது என்று சொன்னார்கள். சாதாரண விஷயம் அல்ல, இது சாதாரண வார்த்தை அல்ல. எப்போது இஸ்லாமிய சமுதாயம் இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக மட்டும் தோன்றிய ஒரு இறை தூதரை திருக்குர்ஆனில் 3வது அதிகாரம் 50வது வசனத்தில் இறைவன் கூறுகின்றான், ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்ட தூதர் என்று கூறுகிறான். எனவே இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக மட்டும் இறை தூதராக தோன்றிய ஒருவர் விண்ணில் வாழ்கிறார் என்பது இஸ்லாத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறது என்பதை முஸ்லிம் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும், பாமர முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்று எப்போது இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொள்கிறதோ அப்போது இஸ்லாம் மகோதர நிலையை அடையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமும் இல்லை.
கடந்த வார நிகழ்ச்சிகளில் Isa நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதற்கு ஆதாரமாக பல திருக்குர்ஆன் வசனங்களை எடுத்து வச்சு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே போன்ற ஒரு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது திருக்குர்ஆனின் 7வது அதிகாரம் 26வது வசனத்தில் இறைவன், இதே பூமியில் நீங்கள் வாழ்வீர்கள், இதிலேயே நீங்கள் மரணமடைவீர்கள், இதிலிருந்தே நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று மனிதர்களை பார்த்து கூறுகின்றான். Isa நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதர்தான், ஒரு நபிதான் என்று ஏற்றுக்கொள்ளும் இந்த முஸ்லிம்கள் அவர்கள் பூத உடலோடு வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற கொள்கையை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியானால் அவர் ஒரு மனிதர் அல்ல என்று பொருள் கூற வேண்டுமா? இல்லை என்றால் இதற்கு என்ன விளக்கம் என்று தாங்கள் கூறுங்கள்.